ஸோ நாளைக்கு வியாழக்கிழமை வேற லோன் கட்ட வேண்டியது வேற இருக்கு. பணம் இல்லையே, என்ன பண்றது? விஜய்கிட்டயாவது போய் கேட்டுட்டு வருவோம். விஜயக்கா எப்படினாலும் பணம் வச்சிருப்பாங்க. வா தம்பி, போயிட்டு வரலாம்.
ஆமா,
அம்மா, அக்கா இருக்காங்களா?
அக்கா உள்ள இருக்குமா?
சரிம்மா. விஜயக்கா, விஜயக்கா,
குப்பையை போட்டு வச்சிருக்குங்க பாரு, எவ்வளவு மண்ணா இருக்கு.
விஜயக்கா, என்னக்கா வேலை முடிச்சிட்டீங்களா?
ஆ வா லலிதா. ஆ வேலை தான், இந்த பசங்க தான் இந்த கட்டில ஏறாத ஏறாதுன்னு சொன்னா கேட்க மாட்டாங்களே, ஏறி மண்ணா ஆக்கி விட்டுடுச்சு லலிதா.
சரி சரிக்கா.
உட்காரு லலிதா.
ஆ சரிக்கா, இருக்கட்டும்க்கா. ஏக்கா நாளைக்கு லோன் கட்டணும், அதுக்காக தான் பணம் கேட்டேன் வந்தேன்.
அப் அப்படியே லலிதா.
ஆ ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருக்குமாக்கா?
ஆ அந்த தரேன் லலிதா.
ஆ சரிக்கா.
ம்.
சமையல்லாம் முடிச்சிட்டீங்களாக்கா?
ஆ முடிச்சுட்டேன் லலிதா. எல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டேன். அதுக்கு போறதுக்குள்ள இந்த ஃபுல்லா மண்ணாக்கிடுச்சுங்க லலிதா.
ஆ சரி சரிக்கா சரிக்கா சரி.
இந்த பையன் என்ன அமைதியா இருக்கானா?
ஆ இருக்காக்கா.
ஒரே சவுண்டு காலையில இருந்து கேட்டுச்சு.
ஆமா, அழுக.
சரி சரி லலிதா.
ஆ சரிக்கா, வரேன்க்கா.
ஆ சரி லலிதா, வா லலிதா.
நான் வந்து ஒரு நூறுரூவா கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறேன். அந்த பொண்ணு வந்து கேட்டேன்னா ஆயிரம் ரூபா தூக்கி கொடுக்குறான்.
அம்மா, அக்கா இல்லைங்களா?
அக்கா கொல்லையில் உட்காந்து வேலை பார்க்குதுமா. ஏம்மா,
அம்மா, ஐநூறுரூவா பணம் வாங்கிட்டு போலான்னு வந்தேம்மா.
காலையில தான் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போனால் இப்போ கே பணம்
அது லோன் கட்டுறதுக்கு வாங்கினம்மா. சரி, மல்லிகை ஜாமான் இல்லை, அதான் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன்.
அங்கே கொல்லையில் இருக்கு, போய் பாரு.
சரிங்கம்மா.
நான் காலையில தான் வந்து ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போனால் இப்போ வந்து ஐநூறுரூவா கேட்குறேன். என்ன குத்து வச்ச மாரி சும்மா சும்மா வந்து கேட்டுக்கிட்டு நிற்கிறேன்.
விஜயக்கா,
லலிதா வா லலிதா.
அக்கா காலைல ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனேன், பத்தலை.
ஆ
மல்லிகை ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குக்கா. ஒரு ஐநூறுரூபா பணம் தாங்கக்கா.
ஆ தரேன் லலிதா, நில்லு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம் ஆ சரிக்கா.
இங்கே பாரு, நான் வந்து பணம் கேட்டால் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிற. அந்த பொண்ணு வந்து கேட்டால் சும்மா சும்மா தூக்கி கொடுக்குறிய. என்ன கொடுத்தா வச்சிருக்கிறது உங்ககிட்ட? சும்மா சும்மா வந்து கேட்குற, நீ கொடுக்குற.
கொடுத்துதான் வச்சிருக்கு அந்த பொண்ணு. அவங்க வீட்டுக்காரு குடிச்சிடுறாராம், பணத்தை வச்சா எங்க வச்சாலும் திருடிட்டு போய் குடிச்சிடுறாராம்.
ம்
அதனால அந்த பொண்ணு என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கு. அதுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்ப வந்து வாங்கிட்டு போவோம்.
ம்.
இல்லைன்னா நான் யாருக்காவது ஒத்த ரூபா பணத்தை கொடுப்பேனா? நீ வேறம்மா, என்கிட்ட போய் ஒத்த ரூபா பணத்தை வாங்கிட முடியுமா?
அதானே, நான் ஒரு பத்து ரூபா கேட்டால் கூட நீ கொடுக்க மாட்ட. அந்த பிள்ளைகளுக்கும் ஒன்றும் செய்ய மாட்ட. நீயே தூக்கி தூக்கி கொடுக்குறான்னு நினச்சேன்.